ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் TNPSC group 10 group 4 அப்போ பண்ணிட்டுவீங்க. ஸோ இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோடு தான் வந்திருக்கேன். ஸோ அது என்னது அப்படின்னா, என் கூட படிக்கிறவங்க எல்லாருமே மேக்ஸிமம் Housewife தான் இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்கப்பா, நான் இப்போவே சொல்லிட்டேன், மிஸ் பண்ணிடாதீங்க, நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய ஸ்டடி vlog பேர் என்னது அப்படின்னா owl study vlog, ஓகேங்களா? அவுல்னா என்ன தெரியுங்களா? ஆந்தை, சரிங்களா? ஸோ எனக்கு ஆந்தைன்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவுல் வந்து நைட் டைம் தான் நல்லா முழிச்சிருக்கும். ஸோ அதுக்காக இந்த பேர் வந்து வச்சுருக்கேன், ஓகேங்களா? நம்மளுடைய டீம் பேர் வந்து owl team, ஓகேங்களா? ஸோ அப்போ owl டீமுடைய ஸ்டடி vlog தான் பார்க்க போகிறோம், பார்க்கலாமா? ஓகே, ஸோ இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இது வந்து Housewife-க்காக மட்டும். என்ன மாதிரி நிறைய ஃபேமிலிஸில் வந்து Housewife வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ எல்லா Housewife-உம் மேக்ஸிமம் கஷ்டத்தில் தான் இருப்பாங்க. ஏன்னா வீட்டு ஒர்க்கு இப்படியே பார்த்துருந்து லைஃப் போனதுக்கு இந்த மாதிரி ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. கவர்மெண்ட் ஜாப் வாங்கணும், நமக்குன்னு ஒரு இது வேணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க. ஸோ அதுக்காக நம்ம எப்படியாவது அந்த கவர்மெண்ட் ஜாப் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு இதை நான் கொண்டாந்துருக்கேன். சரி, ஓகே, நேரம் தாழ்த்தாமல் owl டீமோடைய ஸ்டடி vlog பார்த்துடலாம், ஓகேங்களா? நீங்களாம் எப்போவுமே இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இதை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாமே owl டீமோடைய ஒரு மெம்பர், ஓகேங்களா? ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு என்னது அப்படின்னா சண்டே, ஓகேங்களா? சண்டேனா என்னது? நாளைக்கு காலையில் 3 மணிக்கு எல்லோரும் எந்திரிச்சிருங்க. நீங்கள் 2:45க்கு எந்திரிச்சாலும் ஓகே, 2:45க்கு எந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிவிட்டு ரெடியாக உட்காந்துருங்க. 3 மணிக்கு லைவ் வருவேன், 3 to 5 மணி வரை, ஓகேங்களா? ஸோ 3 to 5 மணி வரை இந்த லைவில் நாளைக்கு மட்டும் நல்லா கேட்டுக்கோங்க, நாளைக்கு மட்டும் 3 to 5 மணி வரை லைவில் என்ன படிக்க போகிறோம் அப்படின்னா, பாலிட்டியில் இப்போ 10th ஸ்டாண்டர்டில் 1 2 3 லெசன் படித்தோமா, இந்திய அரசில் மத்திய அரசு மாநில அரசு படித்தோமா, அதை ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிடலாம், ஓகேங்களா? அதை மறந்துடக்கூடாதுல்ல. ஸோ அதை வந்து மறுபடியும் ரிவிஷன் பண்ணிவிட்டு ஒரு ஓரல் டெஸ்ட் மாதிரி பண்ணிடலாம் நம்ம, ஓகேங்களா? அப்போ இனிமேல் அந்த லெசனை எடுக்கக்கூடாது, அந்த லெவலுக்கு இருக்கணும், ஓகேங்களா? ஸோ அதை படிச்சிடலாம், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து ஆல்ரெடி நீங்களும் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரிவிஷனுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், ரிவிஷன் மட்டும் பண்ணாமல் இருக்கிறாதீங்க, ஓகேங்களா? ஸோ சண்டே வந்து இந்த இது முடிஞ்சிருச்சு, ஓகே. ஸோ அதுக்கப்புறம் அடுத்து நம்மளுடைய பிளான் மண்டேலேருந்து சாட்டர்டே, அதாவது திங்கக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையா, ஸோ அடுத்து திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆகுதா? ஸோ திங்கக்கிழமையிலேருந்து சாட்டர்டே வரைக்கும் உங்களுக்கு என்னென்னா அந்த ஒரு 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 வாரம் இருக்கா, 6 நாள் இருக்கா, அதில் வந்து டெய்லி காலையில் 3 to 5 மணி வரை எந்திக்கிங்க, எந்திரிச்சு என் கூட படிக்கிங்க, ஓகேங்களா? அடுத்த 5 மணிக்கு மேலே உங்களுடைய வீட்டு ஒர்க்லாம் நிறைய இருக்கும்ல, 5 மணிலேருந்து குழந்தைங்களுக்கு சமையல் செஞ்சு கொடுத்து வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் அவங்களுக்கு கிளப்பிடுறதுக்குலாம் அடுத்த 5 மணிக்கு மேலே பார்த்துக்கோங்க. இந்த 3 to 5 வந்து என்ன பண்ணுங்கள், படிக்கிறதுக்கு லைவுக்கு வந்து வந்துடுங்க, ஓகேங்களா? ஸோ இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா யூனிட் 7 வந்து ஃபுல்லாக என்ன பண்ண போகிறோம், படிக்க போகிறோம். யூனிட் 7 தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், படிக்க போகிறோம் லைவில், ஓகேங்களா? ஏன்னா 1 by 1 unit 1 நம்ம சைட் பை சைட் பை பார்த்துட்டு வரோம். ஆனால் யூனிட் 7 வந்து நாம டீமாக படிக்க போகிறோம், ஓகேங்களா? எந்த டீம்? owl team, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா டெய்லி வந்து லைவ் நடக்கும். அதாவது வாரத்தில் மொத்தம் 7 நாள் அப்படின்னா 6 நாள் உங்களுக்கு வந்து என்னாகும், லைவ் வந்து வரும், ஓகேங்களா?
சாட்டர்டே வந்து இப்போ இந்த இதுங்கனால உங்களுக்கு சண்டே வந்து 3 to 5ன்னு கொடுத்துருக்குறேன். ஸோ சப்போஸ் இந்த இது மட்டும் நான் உங்களுக்கு என்ன டைம் வந்து சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ வந்து 6 நாள் வந்து கண்டிப்பாக நடக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து டெய்லி அந்த லைவ் வருது. இப்போ சப்போஸ் 7 நாள் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. 7 நாள் நம்ம வந்து லைவ் ஸ்டடி பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. ஏன்னா 6 நாள் இல்லைன்னா சப்போஸ் எனக்காக ஒரு நாள் ரெஸ்ட் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா அதுக்காக நான் 6 நாள்னு சொல்லி சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கால 7 நாளும் பண்ண முடியும் அப்படின்னா 7 நாளும் லைவ் பண்ணலாம், ஓகேங்களா? 7 நாள் owl team வந்து ஒர்க் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ 7 நாள்லேயே மாற்றிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ 6 7 டே வந்து என்ன பண்ணுறோம், கம்ப்ளீட் பண்ணுறீங்க. பண்ண உடனே உங்களோட வேலை என்னது அப்படின்னா, நான் லைவ் கிளாஸ் வரீங்களா, வந்துட்டு இப்போ வந்து இன்னைக்கு லைவ் கிளாஸ் வரீங்க. இப்போ இன்னைக்கு லைவ் கிளாஸை விட்டுருங்க. அதாவது நாளைக்கு காலையில் 3 to 5 மணிக்கு இந்த லைவ் கிளாஸ் வருதுல்ல, இந்த லைவ் கிளாஸை விட்டுருங்க. இதில் வந்து அந்த அந்த 7 நாள் கணக்கு வந்து வராதுல்ல. ஸோ அதனால் இந்த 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 வந்து விட்டுருங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் திங்கக்கிழமைலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் இது லைவ் கிளாஸில் இப்போ திங்கக்கிழமை வந்து லைவ் கிளாஸில் வந்து இப்போ யார் சரண்யான்னு ஒரு பொண்ணு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வராங்கன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் சுந்தரி, இந்த மாதிரி நிறைய பேர் வரீங்க, நசி, இந்த மாதிரி நிறைய பேர் வரீங்களா? ஸோ இவங்கெல்லாம் வரீங்கன்னு வச்சுக்கோங்க. திங்கக்கிழமை நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்க, ஒரு ஹார்ட் போட்டு வைங்க, ஓகேங்களா? ஹார்ட் போட்டு எனக்கு என்ன பண்ணுங்கள், சென்ட் பண்ணுங்கள் அந்த லைவ்லேயே, ஓகேங்களா? டியூஸ்டேக்கு வந்து நீங்கள் வரீங்கன்னு வச்சுக்கோங்க லைவ் கிளாஸ். இதே மாதிரி டியூஸ்டேக்கு வந்து உங்களுக்கு என்ன நாள், ரெண்டாவது நாள். அப்போ 2 ஹார்ட் போட்டு என்ன பண்ணுங்கள், சென்ட் பண்ணுங்கள். அந்த ஹார்ட் சிம்பிளை வந்து சென்ட் பண்ணுங்கள் லைவ் கிளாஸில். அதுக்கப்புறம் வந்து வெனஸ்டேயில் 3 ஹார்ட்டு, தேர்ஸ்டேக்கு நீங்கள் வந்துட்டிங்கன்னா 4 ஹார்ட் போட்டு சென்ட். ஃப்ரைடே, தேர்ஸ்டே, அப்புறம் ஃப்ரைடே, அப்புறம் சாட்டர்டே, சண்டே, இது மாதிரி எல்லா நாளும் நீங்கள் அட்டன் பண்ணிட்டீங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஸ்டார் உங்களுக்கே கொடுத்துட்டு கொடுத்துட்டு வாங்க, ஓகேங்களா? அது உண்மையிலேயே ஃபைனலாக அந்த 7 நாளில் ஞாயிற்றுக்கிழமை வந்து 7 ஸ்டார் யார் வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து ஒரு போடுவேன், ஓகேங்களா? யார் யார் எத்தனை ஸ்டாருன்னு சொல்லி நான் வந்து கேட்பேன். அதில் வந்து உங்களோட ஸ்டார் வந்து எத்தனைன்னு சொல்லுங்கள். உங்களோட கமெண்ட் இருக்கும்ல மேலே, அந்த கமெண்ட்டில் வந்து கீழே வந்து ஸ்டார் நான் 7 ஸ்டார் அப்படின்னு சொல்லி போடுங்க. அடுத்து வந்து இப்போ வந்து சுந்தரி, குணசுந்தரின்னு ஒருத்தவங்க இருக்காங்களா, ஸோ சும்மா எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், சரியா? தப்பாக எடுத்துக்காங்க. இப்போ வந்து ஒரு 2 நாள் தான் வந்திருக்காங்க அப்படின்னு சரி நானே எடுத்துக்கோங்களேன். என்னோட இது வந்து LTK. So LTK வந்து 2 நாள் தான் வந்திருக்காங்க அப்படின்னா 2 ஹார்ட் மட்டும். ஸோ அப்போ இதில் யார் வந்து நிறைய ஸ்டார் வாங்கியிருக்காங்களோ அவங்க தான் அந்த வாரத்திற்கான வின்னர். அந்த owl டீமோடைய அன்னைக்கு தான் வின்னர். owl டீமோட வின்னர் வந்து அவங்க தான், ஓகேங்களா? ஸோ அவங்க பேரை வந்து மென்ஷன் பண்ணுவோம். இது மாதிரி ஒரு சின்ன சின்ன விளையாட்டு வச்சோன்னு வச்சுக்கோங்க, நமக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். பார்க்கலாம் இந்த வாரத்துக்கு யார் வந்து owl டீமோடைய ஒரு வின்னராக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம், ஓகேங்களா? இது உங்களுக்கு ஓகேவா, உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா தயவு பண்ணி கமெண்ட் பண்ணுங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. கமெண்ட் பண்ணால் யாரும் உங்களை தப்பாக நினைக்க மாட்டாங்க. கமெண்ட் பண்ணுங்கள். இது பிடிச்சிருந்தா எனக்கு கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கும். சரி ஓகே, நம்ம டீம் எல்லாத்தையும் சேர்த்து படிக்க வச்சிடலாம் அப்படின்னு எனக்கு தோணும், சரிங்களா? இந்த owl team ரெடியாக படிக்கிறதுக்கு ரெடியா, owl team ரெடியா இல்லையா, இதை மட்டும் சொல்லிடுங்க, ஓகேங்களா? இது வந்து உமன்ஸ் மட்டும், அதாவது Housewife மட்டும் கிடையாது, எல்லாரும் யார் யார் படிக்க தோணுதோ எல்லாம் முழிச்சிருக்கிறது எல்லாமே ஆந்து தான், முழிச்சிருக்கிறது எல்லாரும் ஆந்து தான், சரிங்களா? ஸோ அப்போ owl team ரெடியா இல்லையா அதை மட்டும் எனக்கு மறக்காமல் சொல்லிடுங்க. இந்த போர்ஷன் ஓகேவா உங்களுக்கு, ஓகேவா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கப்பா. ப்ளீஸ்ப்பா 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 ப்ளீஸ்ப்பா. யாராக இருந்தாலும் பரவாயில்ல, என் பிரதராக இருந்தாலும் பரவாயில்ல, சிஸ்டர்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, என் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, சரி அண்ணா கொஞ்சம் ஏஜ்டாக இருக்கவங்க படிப்பாங்க. ஸோ அவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, யாராக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்களே என்னோட என்ன சொல்கிறது, என்னோடய டீம், ஓகேங்களா? என்னோடய டீம் வந்து எப்படியாவது நானும் சேர்ந்து, எனக்கு அது பெருமை தானே. சரி, என் டீமில் படித்தவங்க ஜெயிச்சிட்டாங்கப்பா, கவர்மெண்ட் ஜாப் வாங்கிட்டாங்கப்பான்னு ஒரு பெருமையாக இருக்கும். சில நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னோட சீக்ரெட் வந்து வெளியில் சொல்ல மாட்டாங்க. படித்து முடிச்சு ஜெயிச்சதுக்கப்புறம் தான் சொல்லுவாங்க. பட் எனக்கு அந்த இதெல்லாம் இல்லை. எனக்கு எப்படின்னா, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜெயிக்கும். ஐயோ, பேபி அழுதுட்டாங்க. Bye bye.